ஒருத்த இருக்கா வந்து ஒன்றரை மாசம் ஆறுது இந்த கலர் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா நான் தான் சரி நம்ம கடையில நானே கேட்டு வரேன் ரொம்ப வருத்தப்பட்ட ஆகும் ஆயிரத்தி அருநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆமா சரி சரி ஐம்பது கிடையாது

இது நான் போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாடி கிட்டக்கு ஏற்ற மாதிரி கலருமா இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டாயிரம்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சிலைய வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்றவங்க தெரியும் இப்ப புதுசா பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க இங்க நம்ம வந்து நம்ம ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ண மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும் இப்போ இதே வெளியே போய் பாத்துட்டீங்கன்னா இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம சீப்பா நம்ம கிடைக்கி நம்ம வெளியே போய் வாங்கிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மெட்ரோ வச்சுறதுக்கு வந்து வெறும் முந்நூறு ரூபாய் நானூறு செலவே ஆகும் டை எடுக்கிறதுக்கு இப்ப நான் செஞ்சுட்டு மேல கோல்டு பாலிஷ் பண்ணாலும் இது வந்து பியூர் ஐமன் சொல்றது வந்து அவங்க நம்பிதான் ஆகணும் ஏன்னா தெரிய போறது கிடையாது ஆனா இந்த பியூர் ஐமன் வந்து பாத்துட்டீங்கன்னா அஞ்சு லோகத்தை வச்சு செஞ்சோம்னா நம்மளுக்கே வந்து ரெடி காசு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு மேலே செலவே வந்துரும் செய்யறதுக்கே இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா நார்மல் ஒரு விபதி இந்த மாதிரி நம்ம வச்சு இந்த பக்கம் சும்மா நார்மலா அப்படி தேய்ச்சாலே போதும் கலர் வந்து நல்ல டிஃபரன்ஸ் கிடைக்கும்

மாறும் மாறும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு இது வந்து வந்து அமௌண்ட் கூட தான் செய்யுதுல தான் அந்த உண்மையான எல்லாமே சிலைகள் அத்தனையுமே பியூர் ஐம்மெண்ட்லாம் சிலைகள்னு நம்ம வாங்கினோம்னா ஆக்கல பெரிய சிலை வைக்கப்படாதுங்கிறது வேற இந்த மாதிரி சின்ன சிலைகள் ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச்சுல வாங்கும் போது பியூர் ஐம்மன்ல வாங்கி வச்சா அது சக்தியே தனி இல்லையா